அனைவருக்கும் வணக்கம். Welcome to mechanical engineering Tamil. இன்றைக்கி நம்ம என்ன எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, Yamahaவோட M T one five அப்படின்ற பைக்கை வந்து ஒரு ஒரு லட்சத்தி அறுபதாயிரம் ரூபா கொடுத்து வாங்கலாமா, அந்த அளவுக்கு வந்து இந்த பைக் வர்த்தா அப்படின்ற சில விஷயங்களை பற்றி நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். உங்களுக்கு இதை பற்றி தெரிஞ்சுக்கணுமா? வாங்க பார்க்கலாம்.
அதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா அந்த ரெட் கலர் பட்டனை ப்ரெஸ் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. நம்ம சேனல் என்ன வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு உடனுக்குடன் அப்டேட்ஸ் வந்துக்கிட்டே இருக்கும்.
ஒரு ஒரு சில நாட்கள் முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா Yamahaவோட M T one five அப்படின்ற பைக் வந்து இந்தியா லான்ச் ஆச்சு. அதை பற்றின வீடியோ கூட வந்து நம்ம சேனலில் இருக்குது அப்படின்னு சொல்லலாம். இந்த பைக்கை பற்றின வீடியோ போட்டதுக்கப்புறம் அதோட கமெண்ட்ல வந்து பார்த்தோம் அப்படின்னா பல பேர் சொன்ன விஷயம் என்னன்னா, ஒரு லட்சத்தி ஐம்பத்தஞ்சாயிரம் ரூபாய்க்கு வந்து இந்த பைக் வந்து ஒர்த்து கிடையாது. இன்னும் ஒரு சிலர் வந்து பார்த்தீங்கன்னா எங்கள் ஏரியாவில் வந்து ஒரு லட்சத்தி அறுபதாயிரம் வரைக்கும் கூட வண்டியோட விலை வந்து வருது. இந்த விலை கொடுத்து இந்த பைக் வாங்குறதுக்கு ஒர்த்து கிடையாது அப்படின்ற மாதிரி வந்து பல பேர் வந்து சொல்லியிருந்தீங்க. அந்த வகையில் இந்த பைக் வந்து ஒரு ஒரு லட்சத்தி அறுபதாயிரம் ரூபா கொடுத்து வாங்குற அளவுக்கு ஒர்த்தா அப்படின்ற சில விஷயங்களை பற்றி நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். முதல்ல இந்த பைக்கோட அட்வான்டேஜ் மற்றும் எதனால் வந்து இந்த பைக்கை வாங்கலாம் அப்படின்ற விஷயத்தை பற்றி பார்க்கலாம். முதல் விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வண்டியோட டிசைன். Yamahaல ஆல்ரெடி ஃபேமஸாக இருக்கக்கூடிய M T zero nine அப்படின்ற ஒரு எட்நூத்தம்பது சிசி பைக்கை மையமாக வச்சு தான் பார்த்தீங்கன்னா இந்த பைக்கோட டிசைனே வந்து உருவாக்குனாங்க. அந்த M T zero nine அப்படின்ற பைக்கோட விலை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பத்து லட்சத்தி ஐம்பதாயிரம் வரைக்கும் கூட வந்து சென்னையோட ஆன்ரோட் பிரைஸ்க்கு வந்து வண்டியோட விலை வந்து வருது. இதனால Yamaha என்ன பண்ணாங்க அப்படின்னா இந்த M T zero nine அப்படின்ற பைக்கோட டிசைன்லேயே ஒரு குறைஞ்ச சிசியில் ஒரு நல்ல பர்ஃபார்மன்ஸ் கொடுக்கக்கூடிய பைக்கை வந்து உருவாக்கணும் அப்படின்ற ஒரு நோக்கத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த M T one five அப்படின்ற பைக்கை வந்து உருவாக்குனாங்க. இந்த பைக் வந்து ஆல்ரெடி வெளிநாடுகளில் வந்து விற்பனையில் இருந்தது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்தியாவில் வந்து லான்ச் பண்ணியிருக்காங்க. இதனாலே வந்து பார்த்தீங்கன்னா அந்த M T zero nine அப்படின்ற ஃபேன்ஸ் வந்து இந்த M T one five அப்படின்ற பைக்குமே இருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். அடுத்த விஷயம் பார்த்தீங்கன்னா வண்டியோட பர்ஃபார்மன்ஸ். வண்டியோட பர்ஃபார்மன்ஸ் பற்றி பார்க்கறதுக்கு முன்னாடி வண்டியோட இன்ஜின் பற்றி பார்த்துடலாம். Yamahaல ஆல்ரெடி இருக்கக்கூடிய ஒரு ஃபேமஸான பைக் அப்படின்னு பார்த்தீங்கன்னா Yamahaவோட R one five version three அப்படின்ற பைக் பற்றி சொல்லலாம். காரணம் என்ன அப்படின்னா ஒரு நூற்றம்பது சிசியில் நல்ல பர்ஃபார்மன்ஸ் கொடுக்கக்கூடிய ஒரு ஸ்போர்ட்ஸ் டைப் பைக் அப்படின்னு சொல்லலாம். அந்த வகையில் வந்து இது வரைக்குமே வந்து Yamahaல R one five version three அப்படின்ற பைக் வந்து கொஞ்சம் ஃபேமஸாகவே இருக்குது. அந்த வகையில் அந்த பைக்கோட இன்ஜின் தான் வந்து பார்த்தீங்கன்னா அந்த M T one five அப்படின்ற பைக்குக்குமே வந்து கொடுத்துருக்காங்க. அதனால் வந்து அதே பர்ஃபார்மன்ஸே வந்து இந்த பைக்லேயும் வந்து நம்ம எதிர்பார்க்கலாம். அதாவது வந்து பத்தொன்பது பிஹெச்பி கொடுத்துருக்காங்க. டார்க் அப்படின்னு பார்க்கும்போது பதினஞ்சு நியூட்டன் மீட்டர் டார்க் வந்து கொடுத்துருக்காங்க. அடுத்த விஷயம் பார்த்தீங்கன்னா வண்டியோட கூலிங் சிஸ்டம். வண்டியோட கூலிங் சிஸ்டம் பொறுத்தவரையிலும் வந்து பார்த்தீங்கன்னா இதில் வந்து லிக்விட் கூல் இன்ஜின் வந்து கொடுத்துருக்காங்க. ஒரு நூற்றம்பது சிசிக்கு வந்து ஒரு லிக்விட் கூல் இன்ஜின் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல விஷயம் அப்படின்னு சொல்லலாம். அந்த வகையில் வந்து இது வந்து ஒரு அட்வான்டேஜ். அடுத்த விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா V V A technology. Already R one ஃபைவ்ல இருக்கக்கூடிய விவிஏ அப்படின்ற டெக்னாலஜி வந்து பார்த்தீங்கன்னா இந்த M T one five அப்படின்ற பைக்லேயுமே வந்து கொடுத்துருக்காங்க. இது வந்து ஒரு நல்ல விஷயம் அப்படின்னு சொல்லலாம். அடுத்த விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வண்டியோட ஹெட்லைட். வண்டியோட ஹெட்லைட் பொறுத்தவரை ஒரு நூற்றம்பது சிசி பைக்காக இருந்தாலும் இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு எல்இடி ஹெட்லாம்ப் வந்து கொடுத்துருக்காங்க. அதுவும் இந்த ஹெட்லாம்ப் வந்து கொஞ்சம் நல்லாவே இருக்குது அப்படின்னு சொல்லலாம். நெக்ஸ்ட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிரேக். பிரேக் பொறுத்தவரை வந்து பல ஒன் ஃபிஃப்டி சிசி பைக்கில் வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட் வீலில் டிஸ்க், ரியர் வீலில் வந்து பார்த்தீங்கன்னா ட்ரம் பிரேக் தான் வந்து கொடுத்துருப்பாங்க. ஆனால் இந்த பைக்கில் வந்து பார்த்தீங்கன்னா இரண்டு வீலையுமே வந்து டிஸ்பிளே கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் சிங்கிள் சேனல் ஏபிஎஸ் வந்து ஆப்ஷனாக கொடுத்துருக்காங்க.
இது வந்து ஒரு அட்வான்டேஜ் அப்படின்னு சொல்லலாம். அடுத்து இந்த வண்டியோட டிஸ்அட்வான்டேஜ் பற்றி பார்ப்போம். முதல் விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வண்டியோட விலை. வண்டியோட விலை அப்படின்னு பார்க்கும்போது ஒரு லட்சத்தி ஐம்பத்தஞ்சாயிரம் வரையும் கூட வண்டியோட விலை வந்து வருது. இதே வந்து ஒரு சில சிட்டிஸில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு லட்சத்தி அறுபதாயிரம் வரையும் கூட வண்டியோட விலை இருக்குது அப்படின்னு சொல்லலாம். அந்த வகையில் ஒரு நேக்கட் டைப் பைக், அது வந்து ஒரு ஒன் ஃபிஃப்டி சிசி பைக், அது வந்து ஒரு லட்சத்தி அறுபதாயிரம் ரூபா கொடுத்து வாங்கணுமா வெறும் சிங்கிள் சேனல் எபிசோடு அப்படின்றது வந்து ஒரு பெரிய கேள்விக்குறியாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். அடுத்த விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வண்டியோட மைலேஜ். வண்டியோட மைலேஜ் பொறுத்தவரை என்னதான் வந்து ஒரு நூற்றம்பது சிசி பைக் ஒரு ஒரு லட்சத்தி அறுபதாயிரம் ரூபாய் கொடுத்தே வாங்கிட்டோம் அப்படின்னா கூட, ஒரு டியூல போட்டு கூட வாங்கிட்டோம் அப்படின்னா கூட, இந்த வண்டியோட மைலேஜ் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா மற்ற ஒன் ஃபிஃப்டி சிசி பைக் மாதிரி வந்து இந்த பைக்கில் மைலேஜ் எதிர்பார்க்க முடியாது. கண்டிப்பாக வந்து ஒரு நாற்பது கிலோமீட்டர் பர் லிட்டர் வரையும் தான் வந்து நம்ம மைலேஜ் எதிர்பார்க்க முடியும் அப்படின்னு சொல்லலாம். அந்த வகையில் ஒரு ஒன் ஃபிஃப்டி சிசிக்கு அந்த மைலேஜ் கிடைக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா இது வந்து ஒரு கொஸ்டின் மார்க் அப்படின்னு சொல்லுவேன். அடுத்த விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா வண்டியோட சேஃப்டி. வண்டியோட சேஃப்டி பொறுத்தவரை இதே எம்டி ஒன் ஃபைவ் அப்படின்ற பைக் வந்து வெளிநாடுகள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா டியூல் சேனல் ஏபிஎஸ் வந்து கொடுத்துருக்காங்க. ஆனால் இந்தியா பொறுத்தவரை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு விலை கம்மி பண்ணணும் அப்படின்ற ஒரு காரணத்துக்காகவே வந்து சிங்கிள் சேனல் ஏபிஎஸ் வந்து கொடுத்துருக்காங்க. இதே T V S Apache two hundred four V அப்படின்ற ஒரு இரநூறு சிசி பைக்லேயே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு லட்சத்தி நாற்பத்தஞ்சாயிரம் ரூபாய்க்குள்ள வந்து ஒரு டியூல் சேனல் ஏபிஎஸ் வச்சு ஒரு பைக் வாங்கிடலாம். ஆனால் இந்த எம்டி ஒன் ஃபைவ் அப்படின்ற பைக்கில் வந்து பார்த்தீங்கன்னா சிங்கிள் சேனல் ஏபிஎஸ் தான் வந்து கொடுத்துருக்காங்க. அந்த வகையில் வந்து ஒரு ஒரு லட்சத்தி அறுபதாயிரம் ரூபாய்க்கு வந்து ஒரு சிங்கிள் சேனல் ஏபிஎஸ் வச்சு ஒரு பைக் வாங்கணும் அப்படின்றது வந்து கொஞ்சம் யோசிக்க வேண்டிய விஷயமாவே இருக்குது. அடுத்த விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா வண்டியோட சஸ்பென்ஷன். வண்டியோட சஸ்பென்ஷன் பொறுத்தவரை இதே பைக் வந்து பார்த்தீங்கன்னா வெளிநாடுகளில் வந்து அப்சைட் டவுன் டெலஸ்கோபிக் சஸ்பென்ஷன் வந்து கொடுத்துருக்காங்க. ஆனால் இந்தியா பொறுத்தவரை வந்து பார்த்தீங்கன்னா அதே விலையை காரணமாக வச்சு இந்த பைக்கில் வந்து டெலஸ்கோபிக் சஸ்பென்ஷன் தான் வந்து கொடுத்துருக்காங்க. இதே வந்து பார்த்தீங்கன்னா கேடிஎம்மோட ஒன் டுவெண்ட்டி ஃபைவ் சிசி பைக்லேயே வந்து பார்த்தீங்கன்னா அப்சைட் டவுன் டெலஸ்கோபிக் தான் கொடுத்துருக்காங்க. அந்த பைக்கோட விலை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி நாற்பதாயிரம் ரூபாய்க்குள்ள தான் வந்து வண்டியோட விலை வந்து வருது. அப்படி இருக்கப்போ ஒரு ஒரு லட்சத்தி அறுபதாயிரம் ரூபாய்க்கு வந்து ஒரு வண்டி விற்கும் போது அந்த வண்டியில் வந்து ஒரு அப்சைட் டவுன் டெலஸ்கோபிக்காக வந்து கொடுத்துருக்கலாம் அப்படின்றத வந்து பார்த்தீங்கன்னா பல பேரோட ஒரு எண்ணமாக இருக்குது. அடுத்த விஷயம் பார்த்தீங்கன்னா வண்டியோட கலர். இதே வெளிநாடுகளில் இருக்கக்கூடிய எம்டி ஒன் ஃபைவ் அப்படின்ற பைக்கில் வந்து பார்த்தீங்கன்னா டியூல் கலர் கொடுத்துருப்பாங்க. அதாவது பார்த்தீங்கன்னா அலைவிலுக்கு ஒரு கலர் கொடுத்துருப்பாங்க, அதே மாதிரி வந்து பைக்குக்கு ஒரு கலர் கொடுத்துருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த டெலஸ்கோபிக் ஃபோர்க் வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட்டில் வந்து ஒரு கோல்டு கலரில் வந்து கொடுத்துருப்பாங்க. அந்த பைக்கை பார்க்கறதுக்கு கொஞ்சம் சூப்பராக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் அதோட கலர் வந்து கொஞ்சம் அட்ராக்டிவாகவே இருக்கும். ஆனால் வந்து இந்தியா லான்ச் ஆன பைக்கில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நார்மல் கலர் தான் வந்து கொடுத்துருக்காங்க. அது வந்து சிங்கிள் கலர், ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா ப்ளூ, ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா பிளாக் கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் டெலஸ்கோபிக் ஃபோர்க்லேயே வந்து பார்த்தீங்கன்னா நார்மல் கலர் தான் வந்து கொடுத்துருக்காங்க. இதை பார்க்கும்போது வெளிநாடுகளில் இருக்கக்கூடிய எம்டி ஒன் ஃபைவ் அப்படின்ற பைக்கும் இந்தியா லான்ச் ஆன எம்டி ஒன் ஃபைவ் அப்படின்ற பைக்கும் வந்து பல வித்தியாசங்கள் இருக்குது அப்படின்னு சொல்லலாம். அந்த வகையில் வந்து இந்த பைக்கில் வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு டிஸ்அட்வான்டேஜ் அப்படின்னு சொல்லுவேன். இப்போ நீங்கள் கேட்கலாம், சரி இந்த பைக்கை வந்து வேறு என்ன காரணத்துக்காக வாங்கலாம், எந்த காரணத்துக்காக வாங்கக்கூடாது அப்படின்ற மாதிரி சிம்பிளான விஷயம் அப்படின்னு சொல்லுவேன். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி விற்பனையில் இருக்கக்கூடிய எம்டி ஜீரோ நைன் அப்படின்ற ஒரு பைக்குக்கு நான் பெரிய ஃபேன். அதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு குறைஞ்ச சிசியில் வந்து ஒரு பைக் எடுக்கணும்னு நினச்சேன் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து இந்த பைக்கை வந்து தேர்வு செய்யலாம். அது மட்டும் இல்லாமல் வண்டியில் வந்து கூலிங் சிஸ்டம் நல்லா இருக்கணும், அதே மாதிரி வந்து விவிஏ டெக்னாலஜி இருக்கணும், ஹெட்லாம் பொறுத்தல வந்து எல்இடி லைட் இருக்கணும், சேஃப்டி இருக்கணும், சேஃப்டி பொறுத்தவரை சிங்கிள் சேனல் இருந்தாலும் பரவாயில்ல அப்படின்னு நினைக்கிறவங்க வந்து கண்டிப்பாக வந்து இந்த பைக்கை வந்து சூஸ் பண்ணலாம். அடுத்து யாருக்கு செட் ஆகுது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு நூற்றம்பது சிசி பைக், அது வந்து நான் ஒரு லட்சத்தி இருபதாயிரூவாய்க்கு மேலே வந்து நான் விலை கொடுத்து வாங்க மாட்டேன். அது மட்டும் இல்லாமல் எனக்கு ஒரு நூற்றம்பது சிசி பைக்கில் வந்து நல்ல மைலேஜ் இருக்கணும், சஸ்பென்ஷன் பொறுத்தவரை வந்து எனக்கு வெளிநாட்டில் இருக்க மாதிரியே வந்து அப்சைட் அண்ட் டெலஸ்கோப் இருக்கணும், அது மட்டும் இல்லாமல் கலர் பொறுத்தவரை வந்து நிறைய கலர் இருக்கணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா அவங்களும் இந்த பைக்கை வாங்குறதை தவிர்க்கிறது நல்லது அப்படின்னு சொல்லுவேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கு அப்படின்னு நினைக்கிறேன். உங்களுக்கு இதே மாதிரி வந்து மேலும் பல தகவல் அது நம்ம தமிழ் மொழி தெரிஞ்சுக்கணுமா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.